கிறிஸ்துவின் அன்பு நம்மையெல்லாம் ஒன்றாய் கூட்டி சேர்த்ததுவே. அவரில் அக்களித்திடுவோம் யாம், அவரில் மகிழ்ச்சி கொள்வோமே. ஜீவிய தேவனுக்கு அஞ்சிடுவோம், அவருக்கன்பு செய்திடுவோம். நேரிய உள்ளத்துடனேயாம் ஒருவரை ஒருவர் நேசிப்போம்.
ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். இயேசு அவரிடம், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். அவர் உடனே பார்வை பெற்று கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவை பின்பற்றினார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே கண் பார்வையற்ற ஒருவர் இயேசுவிடம் தான் குணமடைய வேண்டுமென்று நம்பிக்கையோடு வெளிப்படுத்துகிறார். நம் மத்தியிலே ஏராளமானவர்கள் தங்களுக்குள்ளே பலவிதமான குறைகள் இருப்பதை கண்டுகொள்ளுகிறார்கள். அதை காண்கின்ற பொழுது தங்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை என்று அவர்கள் புலம்பித் தருகிறார்கள். உண்மையாகவே எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய உடலிலே இருக்கிற குறைகள் உண்மையான தடைகள் அல்ல. மாறாக அவற்றை நாம் தன்னம்பிக்கையோடும் முழு முயற்சியோடும் வெல்லக்கூடிய மனபக்குவம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு என்பதை மறந்து போகக்கூடாது. மேலாக இறைவனிடம் நாம் சரணாகதி அடைகிற பொழுது, இறைவனில் ஆழமான நம்பிக்கை வைக்கிற பொழுது அவற்றில் இருந்து நாம் எத்தனையோ விடயங்களை சாதிக்க முடியும். நற்செய்தியிலே வருபவர் உடலளவில் ஊனமுள்ளவராக இருந்தாலும் மனதளவில் தெளிவு பெற்றவராக, மற்றவர்களை சார்ந்து வாழாமல் இறைவனே கதி என்று சரணடைகிறார். எனக்கு உறுதியூட்டும் இறைவனால் எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று நம்பிக்கையோடு வருகிறார். அன்பார்ந்தவர்களே, இறைவனிடம் தங்களையே முழுவதும் சரணா சரணாகதி அடைகிறவர்கள் தங்களிலே இருக்கிற குறைகளை காண மாட்டார்கள். நாம் முயற்சி எடுக்கும் போது இறைவன் எம்மை விடுவிக்கிறார். நம்மிடமுள்ள சுதந்திரத்தை பாதிக்கின்ற ஊனங்களாகிய நான் என்ற எண்ணம், வஞ்சகம், சூழ்ச்சி, பகைமை, வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி போன்ற இதய ஊனத்தில் இருந்து விடுபட்டு சுதந்திரமாக நம்மையே இறைவனிடம் சமர்ப்பிக்க வேண்டும். விசுவாசத்தோடும் விடாமுயற்சியோடும் முயன்று பாருங்கள். எங்களில் இருக்கிற குறைகளெல்லாம் எங்களை விட்டு விட்டு ஓடிவிடும். வைகறையில் பிறந்து தென்றலில் தவழ்ந்து புயலோடு நடந்து புதிய பாதைகளை கடந்து கடல் அலையோடு இணைந்து விடுவதுதான் வாழ்க்கை.
வாழ்க்கை என்பது போ நதியாகிய நாம் ஊனமாக, குறுகலாக, உயரமாக, தாழ்வாக இருக்கிற நாம் கடலாகிய இறைவனில் இணைவோம், இறையன்பை பெறுவோம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
எனவே ஒன்றாய் நாம் எல்லாம் வந்து கூடும் போதினிலே மனதில் வேற்றுமை கொள்ளாமல் விழிப்பாயிருந்து கொள்வோமே. தீய சச்சரவுகள் ஒழிந்திடுக, பிணக்குகள் எல்லாம் போய் ஒழிக. நமது மத்தியில் நம் இறைவன் கிறிஸ்துநாதர் இருந்திடுக.